மத்தேயு ஆறு பதினாறு பதினேழு சொல்லுங்க ப்ரோ, என்ன இருக்குன்னு பாப்போம், வாசிப்போம். நீங்கள் உபவாசிக்கும் போது மாயைக்காரரை போல முகவாடலாயிராதீங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர்கள் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எப்படியா நீங்க உபவாசிக்கும் போச்சும் முகம் வாடலை உட்காந்துதான் ஆ அடுத்தவங்க நம்ம நீங்கள் உபவாசமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுல நீ இருக்காத, நீ அவங்க செய்கிற மாதிரி செய்யாத. முகவாடல இருந்து அடுத்த மனுஷன் அவனை பார்க்கணுங்கிறதுக்காக நீ செய்யாத. அவன் அவனோட தேவைகள்லாம் அவன் அடைஞ்சிட்டான், அவன் அவனோட பலன்லாம் அடைஞ்சிட்டான். அந்த மாயக்காரர் அவனோட பலன்லாம் அடைஞ்சிட்டான். அவன் அவன் இருந்து நான் உபவாசம் இப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன் காட்டுறதுக்காக நீ இருக்காத. நீ எப்படி இருக்கணும்னு அடுத்த வசனத்துல சொல்றாரு. நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷன் காணப்படாமல் அந்தகாரத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெயை பூசி உன் முகத்தை கழுவு. பார்க்க நல்லா நல்லபடியா இருந்து உபவாசம் இருங்க. யாருக்கு நம்ம உபவாசம் யாருக்கு கேட்கணும்? அந்தகாரத்தில் இருக்க பிதாவுக்கு கேட்கணுங்கிறாரு. இங்கே என் பக்கத்தில் இருக்க மனுஷனுக்கு கேட்கணும். நான் என்ன என்னதுக்காக ஜெபம் பண்ணுறேன்னு இவனுக்கு கேட்கணுமா அவனுக்கு கேட்கணுமா? நம்ம மனசுல இருந்து நம்ம ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும். பிதாவுக்கு கேட்குற மாதிரி நம்ம ஜெபம் இருக்கணும். நல்லபடியாக எண்ணெய் பூசி நல்லா நீட்டாக இருந்து பண்ணுங்கிறாரு. அதனால் உபவாசிக்கும் போது நான் உபவாசம் இருக்கேன், இப்படி இருக்கேன், அப்படி இருக்கேன் ஆணுலாம் இல்லாமல் நல்லபடியாக உபவாசம் இருங்க. நல்லபடியாக ஆண்டவர் கேட்குற மாதிரி அந்த உபவாசத்தை இருங்க. சில வகை பிசாசுகள் உபவாசத்தினால் மட்டுமே போகும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால நல்லபடியாக உபவாசம் இருங்க. உங்கள் உபவாசத்தில் ஆண்டவர்கிட்ட கேட்டு எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுங்க. அந்த உபவாசம் எப்படி இருக்கணும்? பிதாவுக்கு கேட்குற மாதிரி இருக்கணும். நல்லபடியாக நீட்டாக முகத்தை கழுவி நல்லா இருந்து உபவாசம் இருங்க. இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.